சம்மர் ஹாலிடேஸ் விட்டாச்சு, கிட்ஸ் வந்து வீட்டில் வந்துட்டு ஸ்நாக்ஸ் ஏதாவது கேட்டுகிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து ஏதாவது ஹெல்த்தியாக கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த தேன் நெல்லிக்காய் ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். இது செய்கிறது ரொம்பவே ஈஸி. டெய்லி ஒரு நெல்லிக்காய் சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. ஹேர் க்ரோத்து, ஸ்கின் க்ளோயிங் எல்லாத்துக்குமே நல்லது. இதில் விட்டமின் சி சத்து ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால அடிக்கடி நெல்லிக்காவை வந்து நீங்கள் சேர்த்துக்கோங்க உணவில். இப்போ வந்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற நெல்லிக்காய் எல்லாத்தையுமே ஒரு இட்லி பாத்திரத்தில் சேர்த்துட்டு ஒரு ஃபிஃப்டி மினிட்ஸ் அப்புறமா ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா சூப்பராக எல்லாம் குக் ஆகி இருக்கும். தண்ணியில் வேக வைக்கிறத விட இந்த மாதிரி வேக வச்சு எடுத்திங்கன்னா இது கொஞ்சம் கெட்டு போகாமல் இருக்கும். அதுக்காக தான் இந்த மெத்தட். இப்போ இது நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா எல்லா நெல்லிக்காயிலுமே இந்த மாதிரி ஹோல்ஸ் போட்டுக்கோங்க. அப்போ தான் வந்து எல்லாமே வந்து நல்லா செட் ஆகி வரும் தேனில். இப்போ நம்ம வந்து தேன் எதுவுமே யூஸ் பண்ண போகிறதில்ல, வெள்ளை பாகு தான் சேர்த்துருக்குறோம். கண்டிப்பாக வந்து வெல்லத்தை ஃபில்டர் பண்ணி சேர்த்துட்டு இந்த மாதிரி கொதி வந்ததும் நெல்லிக்காய் உள்ளே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரெண்டு கம்பி பதம் வந்ததும் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே வந்து ஒரு கண்ணாடி பாட்டிலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுங்க. ஜாஸ்தியாக செய்கிறத விட இந்த மாதிரி கம்மியான குவான்டிட்டியில் அப்பப்போ செஞ்சு சாப்பிட்றது தான் ரொம்பவே நல்லது. அண்ட் கண்டிப்பாக வந்து கண்ணாடி பாட்டிலே ஸ்டோர் பண்ணி வைங்க. அப்போ தான் வந்து கெட்டு போகாமல் இருக்கும். கண்டிப்பாக அந்த ரெசிபி ட்ரை பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.